ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மீனாவோட பூக்கடையை கார்ப்பரேஷன்கார் வந்து காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. முத்து இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, உன்னோட வளர்ச்சியை பார்த்து இந்த வீட்டில் யாரோ தான் பொறாமப்பட்டு இந்த வேலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு மீனா, நான் வர வரைக்கும் நீ அழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. ஸ்கூட்டி ஷோரூம் போயிட்டு நம்ம மீனாவுக்காக ஒரு ஸ்கூட்டியே வாங்கிட்டு வராரு நம்ம முத்து. வீட்டுக்கு வெளியவே நிறுத்திட்டு உள்ளே போயிட்டு நம்ம மீனாவை கண்ணை மூடி கூட்டிகிட்டு வெளியே வராங்க. இங்கே பாரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை காட்டுறாங்க. என்னங்க இது, இப்போ தான் என்னுடைய பூக்கடையை காலி பண்ணிட்டு போனாங்க, அந்த சோகத்தில் இருக்கிறப்ப வண்டியை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எதுக்காக இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்குறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு, இதை வச்சு நீ என்னெல்லாம் பண்ணலாம் தெரியுமா, இதுலேயே நீ பூ வியாபாரம் பண்ணலாம், முன்னையோட இப்போ ரொம்பவே கலெக்ஷன் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எல்லார் முன்னாடியுமே. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோகிணியும் விஜயாவும் ரொம்பவே காண்டாவுறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, இனிமே இதில் தான் நீ பூ வியாபாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனா சந்தோஷப்படுறதை பார்த்துட்டு நம்ம முத்துவும் அண்ணாமலையும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம மீனா இருந்துட்டு, எங்க எனக்காக நீங்கள் எவ்வளோலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, உன்னோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம், இதெல்லாம் பெரிய விஷயமா, நீ தான் என்னோட உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவை கட்டி பிடிச்சி நம்ம முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த நம்ம விஜயா ரொம்பவே வயித்தெரிச்சல் படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே பொறாமப்படுறாங்க. இந்த மீனாவை எவ்வளோ தான் ஆன்ட்டி அசிங்கப்படுத்தினாலும் அவளுக்கு நல்லது மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி ரொம்பவே பொறாமப்படுறாங்க. இன்னொரு சைடு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தினேஷ் வந்து பணம் கேட்டு மிரட்டிட்டு போனார் இல்லையா, அவனுக்கு எப்படி பணத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாங்க. ரொம்பவே டென்ஷனான விஜயா கூடிய சீக்கிரமே இந்த முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இதை தொடர்ந்து நம்ம முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.